சொன்னா சொ உங்கள வேண்டி வரும் கடந்த காலத்துல கடந்த காலத்துல நீங்க எனக்காகப்பட்ட கஷ்டங்கள் போதாதான்னு நினைச்சேன் பாவம் எல்லா குடுத்துட்டு வந்து கடக்கறாரு சார் சார் ஆரே ஆரே தரடா ஃபுல் போதே எவ்ளோ இருக்குன்னு பாப்போம் நல்ல வேட்டதா இன்னைக்கு எனக்கு தோணும் வேண்டியது கடக்குறவங்க உது கேட்ட போதும் சரியா விஷம் குடிங்கறத லாபம் நினைச்சார் கொஞ்சு குடுத்துமா ஐயோ இப்பதான் வெளியே வந்துருக்க மறுபடியுமா வண்டாமா, அது தாயே தாய் சார்

எனக்கு நல்லது செய்து நினைச்சாரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நோயால அவசப்பட்ட என் தம்பியை காப்பாத்த பணம் தேடி போட்டாரு இப்ப குற்றவாளியாரு தம்பியா நான் போட்டுட்டேன் நான் உங்களை பார்த்தேன் இவ்வளவு போற என் பணத்தை கொண்டு பத்திரமா படிச்சு நல்ல பணத்தை

நாளைக்கு ஆசிரமத்தில் இருக்கிற உன் தம்பி அழைத்து வந்து ஜெயில இருக்கிறதையும் எப்படியாவது விருதை செய்ய நான் முயற்சி பண்றேன் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இங்கேயே இருக்கலாம் என் தங்கச்சி படிப்பை முடிச்சுட்டு வர வரைக்கும் இந்த சொத்துக்களை கட்டி காக்கிற பொறுப்ப நான் உங்க கிட்ட ஒப்படைங்க என்னால தூக்க முடியாத சமயத்துக்கு என் தலை நினைக்கிறீங்க மனசு வச்சா உன்னால நிச்சயமா முடியும் தயவு செஞ்சு இந்த உதவி எனக்கு செய்யுமா சரி சொல்லமா சில நிச்சயமா அவரோட பலனடைய போறேன் மேற்கண்ட தாவர ஜங்கம சொத்துக்கள் உழுவதற்கும் என் தங்கை ராதாவை ஏக போக வாரிசாக நியமிக்கிறேன் ராதா மேஜராகி மேற்கண்ட சொத்துக்களை நிர்வகிக்கும் வரை தேவகியை கார்டியனாக நியமிக்கிறேன் இடைப்பட்ட காலத்தில் ராதா அகால மரணம் அடைய நேரிட்டால் சொத்துக்கள் உழுதும் தேவகிக்கே சொந்தமாகும் அதை விற்கவோ விருப்பப்பட்டவர்களுக்கு விருப்பப்பட்ட போது எழுதி கொடுக்கவோ எல்லா உரிமைகளும் உண்டு இந்த உயிரை யாருடைய வற்புறுத்தணும் ராதாவுக்கு ஏதாவது ஏற்பட்டான் எழுதிருக்கே அது தேவைதான் நல்லத நினைச்சுதான் உயிர் வாழணும் ஆனா கெட்டத நினைச்சுதான் உயிர் எழுதணும்

உண்மையிலேயே அந்த சந்திரசேகர் உங்ககிட்ட தவறா நடந்திருப்பாரு நினைக்கிறியா இந்த நிமிஷம் இருக்கு என்னால அதை பார்க்க முடியல நான் அடிச்சு போட்டு தரையை விட்டு ஓடி ராஜலிங்கத்தோட திரும்பி வந்து பார்த்தப்ப அவர் போன ரத்த வெள்ளத்துல கடந்தது அந்த பணத்தை வச்சுதான் நீ இந்த முடிவுக்கு வந்திருக்க இல்லையா நான் கேட்கிறேன் வீரோட இருக்கிறவரையும் ஆள் மாறாட்டம் என்ற அந்த ராஸ்கல் உனத்தை கமதேவி மாறாட்டம் பண்ணிருக்க கூடாது என்ன சொல்றீங்க வேற எவரையும் எடுத்துட்டு நம்ப வச்சிருக்கேன் ராதாவோட கணவன் அவர் இருக்கிறானே ரங்கா அவன்தான் தம்பி இன்னும் நீ தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்கு